Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வருத்தத்தில் காவேரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களாவே உண்மையை சொல்லிட்டீங்க, இப்போ எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, நான் அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கேன், ரொம்ப ரொம்பவே நன்றி விஜய்ன்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ளேயே அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. விஜய் ஒரு பக்கம் என்ன இது காவேரி அவ பாட்டுக்கு வந்தா ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட கேட்கணும்னு சொல்லி கேட்டால் நானும் அவகிட்ட நடந்த இன்சிடெண்ட்டை பற்றி அதை எல்லாமே நான் சொல்லிட்டேன். இப்போ இவ பாட்டுக்கு போகிறாளே, என்ன விஷயமா இருக்கும், நம்ம பேசினது தப்பா இல்லையா? கிடையாது. ஏன்னா காவேரி முகத்தை தூக்கி வச்சுட்டு எப்படியெல்லாம் என்னை வந்து க கடுப்பேத்துறா, அந்த மாதிரி நான் கடுப்பேற்ற வேண்டாமா, அதனால தான் நான் இப்படியெல்லாம் பேசினேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரியை வெறுப்பேற்றணுன்றதுக்காக தான் நிவினோட பேரை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம காவேரி வந்து ஒரு அதிரடியை ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவர் வந்து எனக்காக வந்து கவலைப்பட்டு நிவின் கூட என்ன சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் என்னுடைய மனசுல அவருக்கான இடம் எந்த அளவுக்கு இருக்குன்றது எனக்கு தெரியும். அதே மாதிரி விஜயோட மனசு ஃபுல்லாக வெண்ணிலா தான் இருக்காங்க. அதனால நான் வெண்ணிலாவை வந்து விஜய் கூட சேர்த்து வைக்கிறதுக்கான முழு முயற்சியில் ஈடுபட போகிறேன். வெண்ணிலா யாரு, எப்படிப்பட்டவங்க, அவங்க எப்படி இருப்பாங்க, இது எதுவுமே எனக்கு தெரியாத போது என்னால் எப்படி வெண்ணிலாவை சேர்த்து வைக்க முடியும், இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு காவேரி முடிவு எடுக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.